ஏம்மா, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், பதில் சொல்லுவியா?
கேளு மக்களே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லுவேன்.
ஏம்மா, உருட்டு உருட்டுன்னு சொல்லுதா உள்ள, அதுக்கு என்ன அர்த்தம்?
உருட்டா? எனக்கு என்ன தெரியும், உருட்டு விழுந்ததும் தெரியும். கண்ணி கருக்கி எல்லாம் தெரிஞ்சிருக்கும் டி. அவளை கூப்பிடுதேன், நீ அவட்ட கேளு, அவதான் உனக்கு சரியான ஆளு பதில் சொல்லுதுக்கு.
சரி, அப்போ உன் மருமகளை நீனே கூப்பிடு, அப்பதான் எல்லாருக்கும் பிடிக்கும்.
மருமோளே,
வேற சுவாலியே கிடையாது எங்க மாமியாருக்கு. மருமலை மருமலைன்னு கூட்டு கிடக்கும்.
மருமோளே, என் மவளுக்கு உன்ட்ட ஒரு கேள்வி கேட்கணுமா, அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன்.
என்ன நாத்து தின்ன சோறு சமைக்கலையோ?
இல்ல அண்ணி, உங்ககிட்ட கேட்டா சரியான பதில் வரும்ல, அதுக்கு தான்.
கேள்வியை கேளு.
அண்ணி, உருட்டு உருட்டுங்க உள்ள, அதுக்கு சரியான அர்த்தத்தை சொல்லுங்களாம் பாப்போம்.
ஆ, நாத்து நீ புரியும்படிமா சிம்பிளான பதிலா சொல்லுதே. அஹ், கிணறு ஒண்ணு இருக்கு பாத்துக்கோ.
ஆ.
அந்த கிணத்துக்குள்ள நான் சாட போறேன்.
அண்ணி, அப்படி சொல்லாதீங்க அண்ணி, நான் தாங்க மாட்டேன்.
சும்மா ஒரு பேச்சுக்கு தான். நான் கிணத்துல சாட போறதா இருந்தா நீ என்ன செய்வ?
அண்ணி, உங்க பின்னாலே நானும் கிணத்துக்குள்ள சாடிடுவேன்.
அதுக்கு பேர் தான் உருட்டுங்கிறது.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.